Okay okay. So bye. இப்போ ஆக்சுவலாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் மெயினாக என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விசிட் விசாவில் வரவங்க இருக்காங்க பார்த்தீங்களா?
ஆமாம்.
ஸோ அந்த விசிட் விசாவில் வரவங்க இங்கே வர்ற ரொம்ப காம்ப்ளிகேட்டாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ எப்படி வர்றது, இங்கே வரதே விசிட்டில் வரதே ரொம்ப கஷ்டமாக. ஃபஸ்ட்டு நம்ம பசங்களாம் எப்படி பண்ணிட்டுருந்தாங்கன்னா, இங்கே வந்துட்டு வேலை தேடுறது, அதுக்கப்புறம் சுற்றி பார்க்குறது, ஸோ அந்த மாதிரி விஷயமும் இருக்குது. ஸோ இதில் சொல்கிற விஷயம் எப்படி எந்த மாதிரி இருக்கும்னா, நீங்கள் ஒரு சில விஷயத்த புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா?
ம்.
அப்போது நம்ம அதுக்கேற்ற மாதிரியும் சொல்லிக்கணும். ஒரு சில விஷயத்த சொல்ல முடியும், ஒரு சில விஷயத்த சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஓப்பனாக சொல்ல வேண்டிய விதத்தில் சொல்லிடுவோம். ஓகே, இப்போது விசிட் விசா நம்ம ஈஸியாக நம்ம வெப்சைட் மூலமாக அப்ளை பண்ண முடியுமா?
இல்லை, முடியாது.
அப்ளை பண்ண முடியாது. ஓகே, ஸோ ட்ராவல்ஸ் மூலயமா தான் அப்ளை பண்ண முடியும்.
அது வந்துட்டு ட்ராவல்ஸ் மூலியமாக பண்ணிக்கலாம்.
இப்போ ட்ராவல்ஸ் மூலயமா பண்ணாலுமே ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் வராது, என்ன சொல்கிறீங்க?
இல்லை இல்லை,
ஓகே, நமக்கு இந்தியாவில் உள்ள ட்ராவல்ஸில் அப்ளை பண்ணிக்கிறது நல்லதா, இல்லை துபாயில் உள்ள ட்ராவல்ஸில் யாராச்சும் தெரிஞ்சவங்க மூலியமாக அப்ளை பண்ணுறது நல்லதா? விசிட் விசா பொறுத்த வரைக்கும்.
துபாயில் அப்ளை பண்ணுற துபாயில் அப்ளை பண்ணுறது நல்லது.
ஓகே, நல்லது. விசிட் விசா பொறுத்த வரைக்கும் பண்ணிக்கலாம்.
இந்தியாவிலேருந்துமே அப்ளை பண்ணிக்கலாம். பண்ண முடியாதுன்ட்டுலாம் எதுவுமே கிடையாது, பண்ணிக்கலாம்.
ம் ம்
இந்தியாவில் அப்ளை பண்ணுறதை விட யூஏஇயில் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரேட்டில் வந்துட்டு ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
வித்தியாசம் வித்தியாசம் இருக்கும்.
ஆமாம், அது வந்துட்டு உங்களுக்கு ஒரு சின்ன ப்ளஸ்.
ஓகே, பட் இப்போ விசிட் விசா பொறுத்த வரைக்கும் எத்தனை மாதம் இருக்குது? ஃபஸ்ட்டு மூணு மாதம் இருந்துச்சு, இப்போ ரெண்டு மாதங்கிறாங்க.
இப்போ வந்துட்டு ஒரு மாதம் இருக்குது, ரெண்டு மாதம் இருக்குது.
ஒரு மாதம் ஒன்று, ரெண்டு மாதம் ஒன்று. ஓகே, இங்கேருந்து ரினியூவல் பண்ணிக்க முடியுமா? இங்கே வந்துட்டு ரினியூவல் ப எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்.
ஆ, அது பண்ணிக்கலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ம்.
ம் இங்கே வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு ஒமான் போகணுன்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரியா, இல்லை இங்கேருந்து ரினியூவல் பண்ணிக்கலாமா?
இன்சைட் இன்சைட் கண்ட்ரியில் வந்துட்டு ஆஹ், இப்போதைக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே, அப்போது அந்த ஆப்ஷன் இருக்குது. இப்போது ரெண்டாவது, இங்கே வந்துட்டு அந்த விசிட் விசாவில் வராங்கல்ல, ஆக்சுவலாக விசிட் விசான்றது டூரிஸ்டரை வந்து சுற்றி பார்க்கறதுக்காக உள்ளது.
ஆமாம், கரெக்ட்,
இங்கே வந்துட்டு வேலை தேடுறது இல்லீகலுன்ற மாதிரி சொல்கிறாங்களே, அது உண்மைதானா?
உண்மைதான். விசிட் விசாவில் வந்துட்டு விசிட் விசாவில் வந்து வேலை தேடக்கூடாது.
இல்லை, இங்கே வந்துட்டு வேலை தேடக்கூடாது. ம்
ஆக்சுவலாக வேலை தேடுறதுக்குன்ட்டு செப்பரேட்டாக ஒரு கேட்டகரியை இப்போ துபாயில் கொண்டு வந்துட்டாங்க விசாக்கு.
விசா கொண்டு வந்திருக்காங்க, அதுக்குன்னு தனியாக விசா கொண்டு வந்திருக்காங்க.
ஜாப் சர்ச் விசாங்கிறது மாதிரி ஒன்று செப்பரேட்டாக வந்துடுச்சு.
பட் ஆனால் விசிட் விசாவில் கொண்டு வந்து வேலை தேடக்கூடாது.
வேலை தேடக்கூடாது.
மாற்ற மாட்டினா பிரச்சனை, மாற்ற வரைக்கும் பிரச்சனை கிடையாது.
மாட்டினா மாட்டாத வரைக்கும் ப்ராப்ளம் இல்லை, மாட்டினா ப்ராப்ளம் தான்.
ஓ ஓகே. இன்னொரு விஷயம் என்ன கேட்குறாங்கன்னா, விசிட் விசாவில் வரவங்க இந்தியன் எமிக் எம் எமிக்ரேஷன் இருக்குல்ல, எமிக்ரேஷன்லேயே நிறையா கொஸ்டின் பண்ணுறாங்க, நீங்கள் எதுக்காக விசிட் விசாவில் போகிறீங்க, ஸோ அந்த மாதிரி விஷயம்லாம் கொஸ்டின் பண்ணுறாங்களாம்.
ஆமாம். ம் ம் ம்
இப்போ அவங்கள்ட்ட என்ன பதில் சொல்கிறது?
விசிட் விசாவில் விசிட் விசாவில் நீங்கள் வந்துட்டு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஷார்ஜாக்கு விசிட் விசா எடுத்துருக்கிறீங்க, ஷார்ஜா எமிரேட்ஸில் நீங்கள் எடுத்துருக்கிறீங்க விசா அப்படின்னா ஷார்ஜாக்கு எதுக்கு போகிறீங்க, அங்கே யார் இருக்கிறா, ஆஹ் என்ன ரீசனு, இந்த மாதிரிலாம் கேள்விகள் வரும்போது, இல்லை நான் சும்மா சுற்றி பார்க்க போகிறேன், இல்லை என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, ஃபேமிலிஸ் யாராவது இருக்கிறாங்கன்னா ஃபேமிலிஸ் இருக்கிறாங்க, இல்லை யாருமே இல்லை, நான் ஜஸ்ட் கண்ட்ரி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக போகிறேன் ம் அப்படிங்கிறது மாதிரி ஒரு டீட்டெயில்ஸ் நீங்கள் சொல்லலாம்.
ம் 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 ஓகே. ம் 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 ம்.
அப்படி நீங்கள் சொல்லும்போது உங்கள்கிட்ட கேட்பாங்க, சரி நீ கண்ட்ரி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக போகிற, உனக்கு ரிலேஷனோ ஃப்ரெண்ட்ஸோ யாருமே அங்கே இல்லை அப்படின்ற, அப்போ நீ எவ்வளோ கேஷ் எடுத்துகிட்டு போகிற, இந்தியாவிலேருந்து எவ்வளோ கேஷ் வெளியே போகுது அப்படிங்கிற ஒரு இது வந்துட்டு அவங்க ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்காக அவங்க கேட்பாங்க.
கொடுக்குறோம். ஓகே. ம். ஓகே. Okay, okay, okay.
அப்போ நம்ம கையில் எவ்வளோ கேஷ் இருக்குது, இல்லை நம்ம எவ்வளோ அங்கே ஸ்பெண்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ், நான் இவ்வளோ எடுத்துகிட்டு போகிறேன், பேலன்ஸ் ஃபர்தராக எனக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நான் பேங்க்லேருந்து, என்னோட இந்தியன் பேங்க்லேருந்து நான் அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம், அந்த மாதிரிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டு ஏதாவது இன்டிமேஷன்ஸ் நீங்கள் கொடுத்துக்கலாம்.
ஓகே. ஓகே. அந்த மாதிரி. ஓகே. ஸோ ஆக்சுவலாக அப்போ எம்பசியில், சாரி, எமிக்ரேஷனில் கேட்கும் போது நாங்கள் ஏதாவது அங்கே டூர் சுற்றி விசிட் விசாவில் நீங்கள் எதுக்கு எதுக்காக எடுத்திருக்கீங்க?
எமிக்ரேஷன்.
சுற்றி பார்க்குறதுக்கு. ஸோ சுற்றி பார்க்க போகிறேன்ற விஷயத்த சொன்னால் மட்டும்தான் அவங்க விடுவாங்களே தவிர வேலை தேட போகிறேன்றத ஒரு நேரமும் நீங்கள் சொல்லக்கூடாது. இன் லக்கி இங்கே துபாய் நீங்கள் டூரிஸ்ட்டு சுற்றி பார்க்க வந்த இடத்துல வேலை கிடச்சிருச்சுன்னா நீங்கள் சேர்ந்துக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஆமாம்,
நீங்கள் வேலை தேட போகிறீங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக விட மாட்டாங்க. உங்களுக்கு இந்த விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே. இப்போது இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்கே துபாயில் வேலை தேடுறது ஈஸியாக இல்லை கஷ்டமா? எப்படி வேலை தேடுறது? அது வேலை தேடுறதுக்காக விசாவில் வந்த பிறகு.
துபாயில் ஓகே, துபாயில் வேலை தேடுறதுக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா ஈஸியான்னு கேட்டாச்சுதுன்னா எந்த ஒரு இதுவுமே ஈஸி கிடையாது.
ஓகே.
நீங்கள் வந்துட்டு பல இதையும் சர்ச் பண்ணணும், ரிசர்ச் பண்ணணும்.
ம்.
இப்போ ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணுறதுக்கு நிறைய வந்துடுச்சு. ஒவ்வொரு சைட்ஸ், நிறைய சைட்ஸ் இருக்குது.
ஓகே.
அந்த மாதிரி லோக்கலில் இருக்கக்கூடிய ஜாப் சர்ச் சைட்ஸில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.
ம்.
நிறைய கம்பெனிஸில் அப்ளை பண்ணலாம். இல்லை உங்களோட ஃபீல்டு ரிலேட்டடாட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஐடியில் இருக்கிறீங்கன்னா ஐடி, இல்லை நீங்கள் வந்துட்டு ஒரு ஆர்கிடெக்ட் அந்த மாதிரினா ஆர்கிடெக்ட் ஃபீல்டு, உங்களோட ஃபீல்டு ஒரு இன்ஜினியரிங்னா உங்களோட இன்ஜினியரிங் ஃபீல்டில் நீங்கள் வந்துட்டு கூகுள் சர்ச் பண்ணிக்கலாம்.
ம். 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 ஓகே. ம். ம். ம்.
உங்களோட ரிலேட்டட் ஃபீல்டுக்கு இந்த லைக் நியர்பை சரௌண்டிங்கில், இல்லைனா இன்சைடு துபாய் எமிரேட்ஸு, இல்லை Emirates of Sharjah, Emirate of Abu Dhabi, இந்த மாதிரி நீங்கள் அந்தந்த எமிரேட்ஸுக்கு நேம் போட்டு சர்ச் பண்ணி அதில் வரக்கூடிய லிஸ்ட் ஆஃப் கம்பெனிஸ் வந்துட்டு கூகுளில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு ஒவ்வொரு கம்பெனியோட வெப்சைட்ஸ் கிடைக்கும்.
okay. okay. ம்.
அதில் வந்துட்டு அவங்களோட இமெயில் ஐடிஸ் இருக்கும், அவங்களோட காண்டாக்ட் நம்பர்ஸ் இருக்கும், அவங்களோட லொக்கேஷன்ஸ் வரைக்கும் இருக்கும்.
ம். ஓகே. ஓகே. ஓகே.
நீங்கள் இமெயிலில் வந்துட்டு கரெக்டாக லைக் உங்களோட சிவிஸ் வந்துட்டு ஃபார்வர்ட்ஸ் பண்ணிக்கலாம், இல்லை கால் பண்ணி பேசிக்கலாம், இல்லை டேரெக்டாக லொக்கேஷன்ஸில் போய்ட்டு டேரெக்டாக சிவி போய் ட்ராப் இன் பண்ணலாம்.
ம். ம். Okay, okay, okay.
Like all all three possibilities are there.
Okay. சரி, ஒரு நல்ல ஒரு நாலேஜோடையும் நல்ல ஒரு கைடன்ஸோடையும் வந்தால் ஈஸியாக வேலை கிடச்சிடும்.
ஈஸியாக கிடைக்கும். இது இது நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து நீங்கள் தான் உங்கள் முயற்சியில் தேடணும் அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிச்சிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஓகே.
பட் ஸ்டில் கிடைக்காம இருக்கவே இருக்காது, கண்டிப்பாக கிடைக்கும். ஏதாவது ஒரு கம்பெனியில் கிடைக்கும்.
ம்.
மேக்ஸிமம் இல்லை நான் வந்துட்டு இன்ஜினியர், நான் வேறு இந்த வேலைக்கு போக மாட்டேன் அந்த வேலைக்கு போக மாட்டேன் அப்படின்ட்டு இருக்கும்போது கரெக்ட், நீங்கள் வந்துட்டு வெல் செட்டில்டு பேக்ரவுண்டில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்குற ஒர்க்குக்கு கிடைக்கிற ஜாப் கிடைக்கிறது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் ஃபேமிலி பேக்ரவுண்ட் கொஞ்சம் வீக்காக இருக்குது, இல்லை கொஞ்சம் ஃபினான்ஷியல் சப்போர்ட்ஸ் பேக் ஃபேமிலிக்கு நம்ம பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் வந்து ஒரு டூ மந்த்ஸ் விசிட்டில் வர்றீங்க அப்படின்னா வந்து நீங்கள் சர்ச் பண்ணி உங்களுக்கு கிடை ஜாப்ஸ் கிடைக்கல, உங்களோட ரிலேட்டட் ஃபீல்டில் கிடைக்கல, வேறு ஃபீல்டில் கிடைக்குதுன்னா கூட கண்ணை மூடிட்டு ஏறிடுங்க. ஏறிட்டு ஃப்யூச்சரில் ஆஃப்டர் டூ இயர்ஸ் அவங்க விசா அடிச்சிருவாங்க, டூ இயர் கான்ட்ராக்ட் இருக்கும். அந்த கான்ட்ராக்ட் முடி முடி முடிகிறதுக்கும் ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் முன்னாடியிலேருந்தே நீங்கள் உங்களோட ரிலேட்டட் ஃபீல்டுக்கு நீங்கள் சர்ச் பண்ண ஆரம்பிக்கலாம்.
ம். Okay okay okay
அது that will be a wise idea.
okay. So இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போது துபாயில் வேலை கிடச்சிருச்சு, ஓகேங்களா? வேலை கிடச்சிட்டு ரெண்டு டூ இயர்ஸ் கான்ட்ராக்ட் போட்டிருப்பாங்க. அந்த டூ இயர்ஸ் கான்ட்ராக்ட் முடிகிற வரைக்கும் இருந்தாகணுமா, இல்லை ஆறு மாதத்துலேயே போயிடலாமான்ற மாதிரி கொஸ்டின் பண்ணியிருக்காங்க ஒரு சில ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க நீங்கள்?
இப்போது யூஏஇயை பொறுத்த வரைக்கும் ஒரு விசா நம்ம அடிக்கிறோம் அப்படின்னா டூ இயர் விசா அது, ஓகேவா?
ம்.
லேபர்ஸுக்கு அதில் வந்துட்டு சிக்ஸ் மந்த்ஸ் ப்ரொபிஷன் பீரியடுன்ட்டு இருக்குது.
ஓகே
அந்த சிக்ஸ் மந்த்ஸ் ப்ரொபிஷன் பீரியடில் நீங்கள் வந்துட்டு ஜாபை குவிட் பண்ணிவிட்டு வேறு ஜாப் கிடைக்குது, நான் மூவ் ஆன் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அந்த எம்ப்ளாயர் வந்துட்டு விசாக்கு எவ்வளோ பே பண்ணியிருக்கிறாங்களோ அந்த விசா சார்ஜஸ் நீங்கள் கொடுத்துட்டு எக்ஸிட் ஆகுறது மாதிரி இருக்கும், ஓகேவா?
ஓகே ஓகே.
அது இல்லாமல் இப்போ சிக்ஸ் மந்த்ஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, செவன்த் மந்த்லேருந்துட்டு ரன் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு அந்த டைமில் நீங்கள் வந்துட்டு கேன்சலேஷன் லைக் ரெசிக்னேஷன் கொடுத்துட்டு நீங்கள் ஸ்டெப் இன் ஆகலாம், ஸ்டெப் அவுட் ஆகலாம்.
ம். ஓகே.
மெயின் டைம் சில கம்பெனிஸில் லேபர் கார்டு லேபர் கான்ட்ராக்ட் அடிக்கும்போது ஒரு கிளாஸ் ஆட் பண்ணிப்பாங்க.
ம். ஓகே
அந்த கிளாஸ் எப்படின்னா, ஒன் இயருக்குள்ளாடி இந்த பர்டிகுலர் எம்ப்ளாயி கம்பெனிலேருந்து ரிசைன் பண்ணிவிட்டு வெளியே எந்தாவது கம்பெனிக்கு போயாச்சுதுன்னா காசு கொடுத்துட்டு போகணும், காஸ்ட்டை கொடுத்துட்டு போகணுங்கிறது மாதிரி வச்சுருப்பாங்க.
ஓகே. விசாவோட காஸ்ட்டை கொடுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ஓகே ஓகே
அது கம்பெனி டு கம்பெனி டிஃபர் ஆகும்.
ஓகே, அந்த மாதிரி இருக்குது.
ஆமாம்,
ஸோ அதே இன்கேஸ் நீங்கள் கரெக்டாக அந்த ஆறு மாதமாக இருந்தாலும் சரி, கரெக்டாக ஆறு மாதமாக இருந்தாலும் ஒரு வருஷம் ஒரு வருஷமாக இருந்தாலும் அந்த கம்பெனிக்கு உண்மையாக இருந்து டெய்லி அந்த கம்பெனியை ஒரு நாள் கூட லீவ் போடாமல் எந்த ஒரு கெட்ட பேராமல் ஒர்க் பண்ணணும்.
ப்ராப்பராக ப்ராப்பராக ஒர்க் பண்ணி கரெக்ட்
ஸோ அந்த பட்சத்தில் அவங்களும் அந்த ஒன் இயர் முடிஞ்சு ரிலீஸ் பண்ணி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ரிலீஸ் பண்ணி விடுவாங்க, வாய்ப்பு இருக்குது.
அப்படி இல்லைன்னா அந்த கம்பெனி அப்ஸ்காண்டு போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
அப்ஸ்கான் போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ஓகே, அப்ஸ்காண்ட் போட்டுட்டாங்கன்னா எந்த ஒரு இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. கம்பெனி என்ன டிமாண்ட் பண்ணுறாங்களோ அதை கொடுத்து தான் ஆகணும்.
கரெக்ட்.
ஓகே. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. வேறு என்னெல்லாம் ஃபர்தராக கொஸ்டின் கேட்குறாங்களோ ப்ரோ, நாங்கள் எல்லாருமே அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
அப்
ஸோ உங்களுக்கு வேறு என்னெல்லாம் டவுட்டு வேணும், டவுட்டு இருக்குது, அது எல்லாத்தையுமே நம்மளோட சேனலில் கமெண்டில் கொடுத்தீங்கன்னா ஸோ அடுத்தடுத்து நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணும் போது இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். ஓகேங்களா? நம்ம சேனலில் க மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னென்ன வேணுங்கிறத உங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்றதையும் சொல்லுங்கள். ஸோ நீங்களும் சொல்லுங்கள் பாய்.
அதே தான் ஃபயாஸ் சொன்னது தான். ஃபர்தராக உங்களுக்கு என்ன டவுட்ஸோ என்ன கிளாரிட்டிஸ் வேணாலும் எங்கள் எங்களோட தளம் எப்போவுமே ஆவலோடி காத்திருக்கிறது.
ம்.
நீங்கள் எப்போ வேணாலும் உங்களோட கொஸ்டின்ஸையோ உங்களோட டவுட்ஸையோ ஒரு கமெண்ட்லேயோ இமெயில் மூலமாகவோ நீங்கள் தெரியப்படுத்தலாம். தெரியப்படுத்தி படுத்துனீங்கன்னா வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இல்லைன்னா ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளாடி உங்களோட கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் கண்டிப்பாக வரும் ஒரு வீடியோவாக.
நன்றி, வணக்கம். <laughs>